போதைக்கான தண்டனை அப்படின்றது ரொம்ப கடுமையான தண்டனை. அது தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாலே ஆள் அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது போதை புழக்கம் என்பது இந்த மண்ணுல இருக்கு அப்படின்னா அப்ப யார் காரணம்?
இதுக்கு முன்னாடி ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து ட்ரக்ஸ் வழக்குல வந்து கைது செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த வழக்கெல்லாம் போகுது. அதை வந்து ஊதி பெருசாக்கி திமுகல தான் இப்படி நடக்குது, திமுகல இது வந்து ட்ரக்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயமா போகுதுன்ற மாதிரி பேசினாங்க. இப்ப கூட சில நாட்களுக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருந்தார். இப்போ அந்த கட்சியில ஐடி விங்ல இருந்த பிரசாத் என்பவர் வந்து 4.72 லட்சம் கொக்கைன் வழக்குல வந்து சிக்கி இருக்காரு. அவரோட எக்ஸ் தளத்துல வந்து say no to drugs and DMK அப்படின்ற வாசகத்தெல்லாம் வந்து பொறிச்சு வச்சிருக்காரு.
நல்ல நல்லா இருக்கு பாருங்க அந்த வாசகம் வந்து எவ்வளவு பொருத்தமா அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா உண்மை என்ன?
என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி பண்றப்ப நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லையா? எந்த தைரியத்துல பண்றாங்க?
நீங்க மறுபடியும் மறுபடியும் மனுஷங்களை பத்தி கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க, நம்ம சின்ன வயசுல இந்த ராஜா ராணி திருடன் போலீஸ்னு ஒண்ணு விளையாடுவோம், ஞாபகம் இருக்கா? அதுல பாத்தீங்கன்னா கையில வந்து திருடன்னு சீட்டு வந்திருக்கும். ஆனா அதை பார்த்துட்டு நமக்கு கப்புன்னு ஆயிருக்கும். நம்ம அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு போலீஸ் மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருப்போம். அந்த வேலையை தான் இன்னைக்கு அதிமுக பண்ணிட்டு இருக்கு.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் சமூக செயற்பாட்டாளர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவோட நிலைப்பாட்டை தான் அதிமுக எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு உங்க பேச்சில ஒரு பொருள்பட சொல்றீங்க. இவங்க அவங்களோட கட்சியில பிரசாத் என்கிற நபர் வந்து ஐடி விங்ல வந்து இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து ட்ரக்ஸ் வழக்குல வந்து கைது செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த வழக்கெல்லாம் போகுது. அதை வந்து ஊதி பெருசாக்கி திமுகல தான் இப்படி நடக்குது, திமுகல இது வந்து ட்ரக்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயமா போகுதுன்ற மாதிரி பேசினாங்க. இப்ப கூட சில நாட்களுக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருந்தார். இப்போ அந்த கட்சியில ஐடி விங்ல இருந்த பிரசாத் என்பவர் வந்து 4.772 லட்சம் கொக்கைன் வழக்குல வந்து சிக்கி இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? அவரோட எக்ஸ் தளத்துல வந்து say no to drugs and DMK அப்படின்ற வாசகத்தெல்லாம் வந்து பொறிச்சு வச்சிருக்காரு.
நல்ல நல்லா இருக்கு பாருங்க அந்த வாசகம் வந்து எவ்வளவு பொருத்தமா அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா உண்மை என்ன? கொஞ்ச நாள் முன்னாடி யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டாங்க. அந்த சார்லாம் எங்க இருந்தாங்க? கடைசியில பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இருந்தாங்க. உண்மைதானே? அப்போ இவங்க கேட்கறது எல்லாமே என்னன்னா, இவங்க கிட்ட வச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட பழிய தூக்கி மத்தவங்க மேல போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க செய்யறாங்க. அப்போ இவங்களுக்குள்ளேயே எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தேகம்னா, ஒரு செல்வாக்கு இல்லாம போதை மாதிரியான பொருட்களை நீங்க ஒரு பகுதியில செயல்படுத்த முடியுமா? ஏன்னா போதைக்கான தண்டனை அப்படின்றது ரொம்ப கடுமையான தண்டனை. அது தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாலே ஆள் அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது போதை புழக்கம் என்பது இந்த மண்ணுல இருக்கு அப்படின்னா அப்ப யார் காரணம்? ஆட்சியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க, செல்வாக்கு பெற்றவங்க, அரசியல் நபர்கள் தானே காரணமா இருக்கும். இல்லாட்டி எப்படி வந்து இது சமுதாயத்துல அந்த நாட்டுக்குள்ள ரொம்ப சாதாரணமா ஒரு தண்ணி போற மாதிரி எப்படி போக முடியும்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. அப்போ இவங்க எல்லாம் தாங்கிட்ட வச்சுக்கிட்டு அந்த தப்பை வந்து இன்னொருத்தர் மேல சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தான் நம்ம வந்து பாக்குறோம். அதனால நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்.
இல்ல மேம், ரொம்ப சாதாரணமா இல்ல எதுவுமே போடாம இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க அதுல போட்டே வச்சிருக்காங்க. எக்ஸ்தலத்துல வந்து அந்த பயோலயே போட்டு வச்சிருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி பண்றப்ப நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லையா? எந்த தைரியத்துல பண்றாங்க?
நீங்க மறுபடியும் மறுபடியும் மனுஷங்களை பத்தி கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க அதிமுகல கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்பதான் சொன்ன, நன்றி உணர்ச்சியை பத்தி கவலைப்படாதவங்க, தன்மானத்தை பத்தி கவலைப்படாதவங்க. நம்ம சின்ன வயசுல இந்த ராஜா ராணி திருடன் போலீஸ்னு ஒண்ணு விளையாடுவோம், ஞாபகம் இருக்கா? அதுல பாத்தீங்கன்னா கையில வந்து திருடன்னு சீட்டு வந்திருக்கும். ஆனா அதை பார்த்துட்டு நமக்கு கப்புன்னு ஆயிருக்கும். நம்ம அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு போலீஸ் மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருப்போம். அந்த வேலையை தான் இன்னைக்கு அதிமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளதான் வந்துட்டு இந்த போதை மாதிரியான பரிமாற்றங்கள், அவங்களுக்குள்ளதான் வந்துட்டு இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள், அவங்களுக்குள்ளதான் வந்து அவதூறாக பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்களுக்குள்ளதான் வந்து அறிவியலுக்கு விரோதமான ஒரு செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க தான் முற்போக்கு சக்தி, நாங்க தான் வந்து நல்லவங்க. நல்லவனுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓகியம் ஓகியம் என் மாட்டை பார்த்துக்கோடான்னா மகா ஓகியம் நான் உன் பொண்ணை கூட பாத்துக்கிறேன். நானா நீ மாட்டை பார்த்துக்கோடான்னா என் பொண்ணை பாத்துக்கிறேன் அப்படின்னு நீ சொல்றேன்னா அப்போ உன் புத்தி என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, எல்லா பழியும் தூக்கி மேல ஏன் இன்னொருத்தங்க மேல போடுறாங்க அப்படின்னா, நான் வந்து சரியானவன் அப்படின்னு சொல்லி நானா சொல்லிட்டே இருக்கிறேன், அப்பதான் மத்தவங்க நம்புவாங்க அப்படின்னு. ஒரு கட்டத்துல ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுமே அப்படின்னால இதையும் வந்து இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்தலத்துல எல்லாம் இந்த மாதிரி போடுறாரே அப்படின்னு. அதனால இதுதான் அவர்களினுடைய நிலைப்பாடு. அப்போ அவங்க எதுக்காக இதை வந்து பயன்படுத்துறாங்க? ஒரு பிரச்சாரத்துக்காக. அடுத்தது வந்து யாருக்காவது ஆள் கூட்டிட்டு வரணும்னா எப்படி கூட்டிட்டு வருவாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து எத்தனையோ வேலைகள். அப்போ அந்த வேலையில இருந்து அவங்கள கூட்டிட்டு வரணும்னா குறைந்தபட்சம் ஏதாவது கொடுத்து தானே கூட்டிட்டு வர முடியும். இப்போ இந்த மாதிரியான செலவுகளை எப்படி அவங்க சமாளிப்பாங்க? இப்படித்தான் இந்த மாதிரி தேச விரோத செயல்கள்ல தான் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு செய்தியின் வழியாக நமக்கு ஊர்ஜிதமாகுது. அதனால மக்கள் இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி நம்பி போக மாட்டாங்க அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன். 26ல பார்ப்போம்.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.